சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை திட்டலாம் என்று தான் வந்தேன். எனக்கு என் மீது அதிக கோபம் கூட. உனக்கு எத்தனை முறை அறிவுரைகள் சொன்னாலும், எத்தனை முறை நடக்கப் போவதை சொன்னாலும் நீ ஒரு முறை கூட காதில் வாங்குவது இல்லை. ஆனால் நான் சொல்லும் பொழுது எல்லாம் சரியாகி சரிசாயி சரிசாயி என்று சொல்கின்றாயே தவிர அதை நீ நினைத்து சந்தோஷப்படுகின்றாயா, இல்லை வெறும் நீ மறந்து விடுகின்றாயா என்று எனக்கு எதுவுமே புரியவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சாதிக்கத்தான் பிறந்திருக்கின்றாய். ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மாறிக்கொண்டே இருக்கிறது. முதலில் சந்தோஷமாக இருந்தாய், இப்பொழுது கஷ்டமாக இருக்கின்றாய். என்னும் பிற்காலத்தில் மிக மிக சந்தோஷமாக இருப்பாய். அதை நீ முதலில் புரிந்து கொள். புரிகிறதா? அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயங்களை, கஷ்டம் கொடுக்கும் விஷயங்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவு வேதனையை சந்திக்கின்றாயோ அதைவிட நல்ல வாழ்க்கையை நீ சந்திப்பாய். வேதனையாகவே இருந்து விடுமோ என்று நினைக்காதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகள் நிச்சயமாக நீ சந்திப்பாய். உன் வாழ்வில் நீ வாழ்க்கையில் நடந்த எதையுமே நினைத்து கவலைப்படாதே. வாழ்க்கையில் இனி நீ நினைத்ததை விட மிக பிரம்மாண்டமாக உன்னுடைய அருமையானது புரிய போகின்றது. உனக்கு மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை அமையப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் துளிகள் வீணாகிவிடும் என்று நினைக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ சிந்திய கண்ணீர் துளிகள் அதிகம். அது இனி சந்தோஷமானதாக ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்கும். நிறைய பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் இருந்து எடுத்து விடுவேன். நிம்மதியும் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைத்த நீ நீண்ட ஆயுளுடன் வாழ்வாய். உனக்கு பிடித்தவர்களுடன் நீ எப்படி வாழலாம் என்று நினைத்தாயோ அப்படி வாழ்வாய். இதையாவது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று நான் சொல்வது மட்டும்தான். அதை எதையுமே நீ ஞாபகம் வைத்துக் கொள்வதே கிடையாது. எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அழுது கொண்டே இருக்கிறாய். அழுந்த முகத்துடன் நீ சிரித்த முகத்துடன் நடிக்கிறாய். அனைத்துமே உனக்கு சிறப்பாக நல்ல வாழ்க்கையானது அமையும். உனக்காக நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் இருப்பேன். எல்லாமே இனி உனக்காகவே நான் செய்வேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.